செயல்படுவதற்கு முன்பு வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். நான் இதை செய்வேன், அதை செய்வேன், உங்களுக்கு நீங்களே வாக்குறுதி கொடுக்குறீங்கள, உறுதிமொழி, அதாவது நான் இதை செஞ்சிருவேன், இன்றைக்கி செய்யாத வேலைகளெல்லாம் நான் நாளைக்கு சேர்த்து செஞ்சிருவேன், இந்த ரெண்டு நாள் மட்டும் சும்மா இருந்துட்டு அடுத்த வாரத்துலேருந்து நான் ஒழுங்காக செயல்பட ஆரம்பிச்சிருவேன், அடுத்த வாரத்தில் நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே வாக்குறுதி கொடுத்து உங்களே நீங்கள் நம்புவீங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்குற உங்களை நீங்கள் நம்பாதீங்க. உங்களுக்கு நீங்களே வாக்குறுதி கொடுக்குறீங்களா, இன்றைக்கி சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்காக உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்குறுதியை கொடுத்து உங்களை வந்து சமாதானப்படுத்துவீங்க. ஏன்னா சோம்பேறித்தனமாக இருக்கிறோமே, இன்றைக்கி நம்ம சும்மா இருக்கோமே, ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு நாமே ஒரு கேள்வி வரும், ஒரு பயம் வரும். அப்போ வந்து இல்லை, நான் இன்றைக்கி சும்மா இருப்பேன், நாளையிலேருந்து என் வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன், அடுத்த வாரத்துலேருந்து என்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் சேர்த்து செய்ய ஆரம்பிச்சிருவேன், இப்போ இந்த வாரத்தில் விட்ட வேலைகள் எல்லாத்தையும் அடுத்த வாரத்தில் செய்ய ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே கொடுக்குற அந்த வாக்குறுதி இருக்குல்ல, அதை நீங்கள் நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்பாதீங்க. இந்த வாக்குறுதி கொடுக்குற உங்களை நீங்கள் நம்பாதீங்க. செயல்படுகிற அதனால் உங்கள் முதல்ல வந்து எது செயல்படுவது அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடாது. வாக்குறுதிகள் நீங்களும் உங்கள் நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற வாக்குறுதிகளை நீங்கள் நம்பக்கூடாது. வாக்குறுதி கொடுக்குற உங்ககிட்டே பல பல பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே பல பேர் இருக்காங்க. கெட்டவன் இருப்பான், நல்லவன் இருப்பான், செயல்படுகிறவர், சோம்பேறித்தனமான சோம்பேறி, இப்படி எல்லா ஆளும், திருடர்கள் எல்லாருமே உங்களுக்குள்ளே இருப்பாங்க. நீங்கள் வந்து பல ஒரே ஆள் கிடையாது. உங்களுடைய குணம் மாறும்போது நீங்களும் மாறிடுவீங்க. அப்போ நீங்கள் சில டைமில் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க, சில டைமில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, கடினமாக உழைப்பீங்க, சில டைமில் சரியாக இருப்பீங்க, சில டைமில் சரியாக இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இப்படிலாம் இருக்கும்போது யா உங்களுக்குள்ளே பல பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது, நீங்களே பல பேராக உங்களுக்குள்ளே இருக்கீங்க அப்படிங்கும்போது, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பல பேரில் யாரை நீங்கள் நம்பக்கூடாதுன்னா, வாக்குறுதி கொடுப்பாங்க. உங்களுக்கே நீங்கள் வாக்குறுதி கொடுத்துப்பீங்க, நான் இன்றைக்கி செய்யாத வேலையெல்லாம் நாளைக்கு செஞ்சிருவேன், ரெண்டு நாள் கழித்து செஞ்சிருவேன், சேர்த்து செஞ்சிருவேன், எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாரு, சூப்பராக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே வாக்குறுதி கொடுக்கும்போது அதை நீங்கள் நம்பாதீங்க. உங்களை நீங்கள் நம்பக்கூடாது நம்பக்கூடாது. இந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்குற உங்களை நீங்கள் நம்பக்கூடாது. அப்போ தான் செயல்படுவதற்கு நீங்கள் ஆரம்பிப்பீங்க. உங்கள் உங்கள் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கணும். நீங்கள் ஒரு வேலையை செய்வீங்களா மாட்டீங்களா, அந்த சந்தேகம், அந்த பயம்தான் வேலை செய்வதற்கு தகுதியானது. தகுதியான ஒரு வேலை செய் ஒரு வேலையை செய்கிறதுக்கு தகுதிங்கிறது எதுன்னா, உங்கள் மேலே நீங்கள் நம்பக்கூடாது, உங்களை நீங்கள் நம்பக்கூடாது. நம்பிக்கை நீங்கள் நம்பிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த வேலை நடக்குது. உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கணும், ஒரு பயம் இருக்கணும். நீ செய்வியா மாட்டியா அப்படிங்கிற அந்த சந்தேகமும் பயமும் உங்கள் மேலேயே உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் செயல்படுவதற்கு தகுதியான ஆட்கள். அதனால் இந்த மாதிரி நான் அதை செஞ்சிருவேன், ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடியே நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே வாக்குறுதி கொடுப்பீங்க. அல்லது நீங்கள் மற்றவங்ககிட்ட கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிட்டாலும் சரி, கண்டிப்பாக அந்த வேலை சிறப்பாக நடக்கவே நடக்காது. நடக்காமல் கூட போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
அதனால் வாக்குறுதி வந்து உங்களுக்கும் கொடுக்காதீங்க, மற்றவங்களுக்கும் கொடுக்காதீங்க. உங்கள் மேலேயே உங்களுக்கு சந்தேகம் இருக்கணும், உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு பயம் இருக்கணும். நீங்கள் நீங்கள் வந்து உங்களை உங்களே நீங்கள் நம்பக்கூடாது. அப்போ தான் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களே நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் அப்போ செயல்பட மாட்டீங்க. ஈஸியாக நம்ப வச்சிடலாம். உங்களே நீங்கள் நம்ப, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. செயல்படுவதன் மூலமாக தான் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும். வாக்குறுதிகளை கண்டு நீங்கள் நம்பாதீங்க. உங்களுக்கு நீங்களே வாக்குறுதி கொடுத்து அப்படி வாக்குறுதி கொடுக்குற உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடாது. செயல்படுவதை வைத்து தான் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படுதுன்னா அது எதன் அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னா செயல்படுவதை வைத்து. நம்ம எந்த அளவுக்கு செயல்படுகிறோம் என்பதை வைத்து தான் நாம் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும். மற்றவங்களும் நம்ம மேலே நம்பிக்கை வைப்பாங்க. மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் எங்களை நம்புங்க, நான் உங்களுக்கு வாக்குறுதி தரேன், நீங்கள் எங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் அவர்களுக்கு நீங்கள் நம்பிக்கை ஏற்படுத்துங்கள். உங்களுடைய வாக்குறுதி மூலம் பிறருக்கு நீங்கள் நம்பிக்கை ஏற்படுத்தாதீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் உங்களுக்கு நீங்கள் மற்றவர்களிடமிருந்து நம்பிக்கை பெற முயற்சி செய்யுங்கள். வாக்குறுதிகளை கொடுத்து அதன் மூலம் நம்பிக்கை பெறுவது பெற முயற்சிக்காதீர்கள். உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் அவர்களை உங்களுடைய செயல்களை பார்த்தாலே அவங்களுக்கே வந்து நம்பிக்கை வந்துடும். அது மாதிரி எப்போவுமே நமக்கு நாமளே வாக்குறுதி கொடுத்து நம்மளே நம்ம ஏமாற்றக்கூடாது. வாக்குறுதி கொடுக்குறவங்கள நம்பாதீங்க. செயல்படாமல் வாக்குறுதி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்கள நம்பாதீங்க. அது யாராக வேணால் இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், இந்த அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம். செயல்படவே மாட்டாங்க. வாக்குறுதி கொடுக்கறது தான் அவங்களுடைய அரசியல்னாலே வாக்குறுதி கொடுக்கறது தான். ஒரு செயலும் கிடையாது. ஒரு சேவை, எந்த சேவையும் செய்ய மாட்டாங்க. வெறும் மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஐம்பது வருட அரசியல் வாழ்க்கை அப்படின்னா என்னென்னா வெறும் மைக்கை பிடிச்சி மட்டும் தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேசுகிற எதிர்கருத்து சண்டை போட்டுக்கிட்டே கிடப்பாங்க. நாங்கள் வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு வாக்குறுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். ஆனால் எந்த அரசியல்வாதியும் நிறைவேற்றலை. சொல்லாது தான் செய்கிறாங்க. சொல்லது எதையுமே அவங்க சொன்ன வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றலை. சொல்லாத வாக்குறுதிகளை தான் அவங்க நிறைவேற்றுறாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்லாத வாக்குறுதினா அவங்க சொத்து சேர்க்கறது, ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி நிறைய பணத்தை சேர்க்கறது தான். அதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லலை, அதைத்தான் அவங்க நிறைவேற்றுறாங்க. அதனால் ஒரு செயல்பாடுகள் மூலம் பிறரிடம் நீங்கள் உங்கள் உங்களை பற்றிய நம்பிக்கையை பிறருக்கு ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, செயல்படணும். அரசியல்வாதியாக இருந்தால் பேச தான் செய்யணும். மேடைக்கு மேடை மைக்கு பிடிச்சி பேசி மக்களை கூட்டத்தை ஈர்க்கணும் அப்படின்ட்டு ஒன்றும் கிடையாது. அரசு செயல்பாடுகள் மூலமாக ஒரு அடக்க ஒடுக்கமாக பேசிக்கிட்டு செயல்பாடுகளை தான் முன்னிறுத்தி அந்த அரசியல்வாதி மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஆனால் இங்கே உள்ள அரசியல்வாதி மேடைக்கு மேடை பேசிக்கிட்டே இருக்காங்க. பத்து வருஷம் இருக்கேன் அரசியலில், இருபது வருஷம் இருக்கிறேன், நான் பேசி பேசியே என்ன நம்புங்க என்ன நம்புங்க, நான் வந்து அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் ஆனால் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் அரசியலே இருந்துட்டு எதையுமே செய்யாமல் வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுத்து கொடுத்து என்ன நம்புங்கன்றவங்க முப்பது வருஷம் என்ன செய்கிறாங்களோ அதுதான் ஆட்சிக்கு வந்த பிறகும் செய்வாங்க. ஆக செயல்பாடுங்கிறது ஒரு பழக்கமாக இருக்கணும். உங்களுடைய வழக்கமாக, உங்களுடைய இயல்பாக அது இருந்தால்தான் ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் செயல்படுவீங்க. அரசியலில் இருக்கும்போதே செயல்பட்ட நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி செயல்படாமல் இருப்பீங்க? ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? எல்லோரும் வாக்குறுதி தான் கொடுத்துட்ருக்காங்க. அதே தான் ஆட்சிக்கு வந்த பிறகு பண்ணுவாங்க. இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் எப்போவுமே இருப்பீங்க. சின்ன வயசில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் அஞ்சு வயசில் விளையாது ஐம்பது அது மாதிரி தான். அரசியலில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுதான் ஆட்சிக்கு வந்த பிறகும் பண்ண போகிறீங்க. ஆனால் அந்த மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தா தான், வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றினா போ ஏமாற்ற ஏமாத்துறவங்களுக்கு மேலே தான் நம்புகிறாங்க. செயல்படுகிறவர்களை யாருமே நம்புறது கிடையாது. செயல்படுகிறவர்களும் இங்கே பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பேராசை பிடித்தவர்களுக்கு தான் வாக்குறுதி வந்து தேவைப்படுகிறது. வாக்குறுதி வச்சு அவங்கள ஏமாற்றிடலாம். ஏன்னா பேராசை என்பது அது பெரிய செயல்கள். அப்போ அதை வாக்குறுதியாக தான் கொடுக்க முடியும். எளிய, அதாவது இது போதும், எளிமையான வாக்குறுதி, எளிமையான செயல்கள், அதுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் மக்களுக்கு வந்து எதுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா மக்களுடைய ஆசை, அவங்க பேராசையை வந்து வாக்குறுதியாக கொடுக்குறாங்க. பேராசைங்கிறது வந்து அந்த அரசியல்வாதிகளால் ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்போ அவங்க வெறும் அரசியல்வாதியாக இருக்கும்போது அந்த பேராசைகளை வாக்குறுதிகளாக பேராசைகளை செயல்படுத்த முடியாது. அதனால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பேராசைகளை நாங்கள் நிறைவேற்றுறோம். ஆட்சிக்கு வராத போது என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரில. ஏன்னா அவங்க மக்கள் முன் வைப்பதெல்லாம் பேராசை தான். பேராசைகளை தான் வாக்குறுதிகளாக வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பேராசைகளை ஆட்சிக்கு வந்தால் தான் செய்ய முடியும். வெறும் அரசியலில் இருந்துக்கிட்டு அந்த பேராசைகளை மக்களுக்கு வாக்குறுதியாகத்தான் கொடுக்க முடியுமே தவிர ஆட்சிக்கு வந்தால் தான் அந்த பேராசையை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற அந்த புரிதல் மக்களுக்கு இருக்குது. அதனால தான் அரசியல்வாதிகிட்டேருந்து மக்கள் வெறும் வாக்குறுதியை தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா மக்கள் வந்து அந்த வாக்குறுதி மூலமாக எதை எதிர்பார்க்கணும்னா பேராசைகளை நிறைவேற்றி தாங்க, எங்களுடைய பேராசைகளை நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படின்னு அரசியல்வாதிகளை எதிர்பார்க்குறாங்க. அரசியல்வாதிகளோட அரசியல்வாதிகளை என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் பேராசைகளை நாங்கள் நிறைவேற்றணும்னா எங்களுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுங்க, வெறும் அரசியல்வாதியாக இருந்து உங்கள் பேராசைகளை எங்களால் பூர்த்தி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்குறுதி அரசியல்வாதி அரசியலுக்கு என்ன காரணம் அப்படின்னா பேராசைகள் தான் காரணம். வாக்குறுதி அரசியல்களுக்கு பேராசைகள் தான் காரணமாக இருக்குது. மக்களின் பேராசைகள் தான் காரணமாக இருக்கிறது. பேராசைகளை எதிர்பார்க்காமல் எளிமையான ஆசைகளை அரசியல்வாதிகளிடமிருந்து எதிர்பாருங்கள். எளிமையான ஆசைகளை அவர் எளிதாக செய்ய முடியும் அப்படின்னா அதுக்கு வாக்குறுதி தேவையில்லை. வாக்குறுதி கொடுத்து தான் மக்களை ஏமாற்றணுங்கிற அவசியம் இல்லை. அது மாதிரி எளிமையான ஆசைகளை அரசியல் அந்த நாட்டிடமிருந்து எதிர்பாருங்கள். உங்களுடைய ஆசைகள் எளிமையாக இருக்க வேண்டும். என்னவாக இருக்கலாம்? எளிமையான ஆசைங்கிறது என்னவாக இருக்கலாம்?
ரொம்ப பெருசாக ஆசைப்படாமல், அது ரொம்ப எளிமையான ஆசை, மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆறு மணி நேரம் வேலை நேரம், அந்த மாதிரி ஆறு மணி நேரம் வேலை நேரம், விளையாடுவதற்கு விளையாட்டு மைதானங்கள், இலவசமாக கல்வி, மருத்துவம், இப்படி இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வலியுறுத்திக்கிட்டே இருக்கணும். இதை வலியுறுத்தி அது மாதிரி அந்த மாதிரி எளிமையான ஒரு இதுதான் எங்களுடைய ஆசை அப்படின்னு தெளிவாக முன் வைக்கணும். முன் வச்சுட்டு இதை மட்டும் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வாக்குறுதி, அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு அரசியல்வாதிகளிடமிருந்து தேவை.